السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, இந்த தீனுல் இஸ்லாம் இருக்கிறதே, இது ஒரு உயர்தரமான ஒரு மார்க்கம், உன்னதமான ஒரு மார்க்கம், மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மார்க்கம், அனைவர்கள் மீதும் இரக்கம் கொண்ட மார்க்கம். எனவேதான் சொல்வார்கள், தீனுல் இஸ்லாமி தீனுர் ரஹ்மா. இஸ்லாம் இருக்கிறதே, இந்த மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம், இது ரஹ்மத்தான ஒரு மார்க்கம், அனைவர்கள் மீதும் இரக்கம் கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம். தீனுல் இஹ்சானி ஃபீ குல்லி ஷைஇன், எல்லா வஸ்துக்களின் மீதும் உபகாரம் செய்யக்கூடிய ஒரு மார்க்கம். ஹத்தாலில் பஹாயிம், மிருகங்கள் வரை, மிருகங்கள் வரை அனைவர்கள் மீதும், மனிதனில் ஆரம்பித்து மிருகங்கள் வரை எல்லோரின் மீதும் இரக்கம் காட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த தீனுல் இஸ்லாம் இருக்கிறது என்பதை நாம் இந்த இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை பார்த்து நாம் புரிந்து கொள்ள முடியும். கண்ணியமிக்க சகோதரர்களே, என்ன மிருகங்கள் மீது இரக்கம் காட்டுகிறதா இஸ்லாம் என்று சொன்னால், ஆம், மிருகங்கள் மீது இரக்கம் காட்டுகிறது. உயிரினங்கள் அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுகிறது. எல்லா உயிரினங்கள் மீதும் இஸ்லாம் இரக்கம் கொள்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பயணத்திலே இருக்கின்ற பொழுது சிலர்களை பார்த்தார்கள். அவர்கள் ஒட்டகங்களிலே உட்கார்ந்து கொண்டு வெகு நேரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒட்டகங்களை உங்களுடைய மிம்பர் மேடைகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம், பல மணி நேரங்கள் இதிலே உட்கார்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறீர்களே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுத்தார்கள். நீங்கள் பேசுவதாக இருந்தால் கீழே இறங்கி பேசுங்கள். எத்தனையோ நபர்கள் அந்த ஒட்டகங்களில் பயணம் செய்யக்கூடிய எத்தனை நபர்களை விட அந்த ஒட்டகங்கள் சிறந்தவையாக இருக்கின்றன என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்கின்றோம். அப்போ நாம் ஒட்டகத்தை பயன்படுத்துகிறோம், குதிரைகளை பயன்படுத்துகிறோம், நம்முடைய தேவைக்காக பயன்படுத்துகிறோம், அதன் மீது நாம் பயணித்து செல்கிறோம். இருந்தாலும் நாம் வீணாக நின்று கொண்டு உட்கார்ந்து கொண்டு பேசி கொண்டிருக்கக்கூடிய சமயங்களில் அவைகளுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்து விட்டு நாம் கீழே இறங்கி பேசுவதால் நமக்கு ஒன்றும் பாதிப்பில்லை, அந்த ஒட்டகங்களும் அந்த வாகனங்களும் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக் கொள்ளுமே என்ற அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒட்டகங்களை வாகனத்திற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த சமயங்களில் கூட அவைகளுக்கு நீங்கள் வீணாக துன்பங்களை ஏற்படுத்தாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
இன்னும் சிலர்கள் ஒட்டகங்கள் வளர்த்து கொண்டிருப்பார்கள். வீட்டிற்கு ஏதாவது உறவினர்கள் வந்துவிட்டால் அந்த ஒட்டகம் உயிரோடு இருக்கக்கூடிய சமயத்திலேயே அதனுடைய சப்பைகளை அறுத்து உணவுக்காக எடுத்து வருவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஹராம் என்பதாக தடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி செய்வது கூடாது, அது மிகப்பெரிய தவறு, அது மிகப்பெரிய வேதனை தருவது, எனவே நீங்கள் அப்படி ஒருபோதும் செய்யாதீர்கள் என்று தடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்கள் எறும்பு புட்டு ஒன்றை எரித்து விட்டார்கள், கரித்து விட்டார்கள். அப்படி கரித்த அந்த சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் சிவந்து போகக்கூடிய அளவிற்கு கோபம் கொண்டார்கள். யார் இப்படி செய்தது என்று கேட்ட பொழுது, யா ரசூலுல்லாஹ் நாங்கள் தான் என்பதாக சொன்ன பொழுது, உங்களுக்கு நெருப்பை வைத்து கரிப்பதற்கு யார் உரிமை கொடுத்தது? ஏன் நீங்கள் நெருப்பை வைத்து கரித்தீர்கள்? எந்த ஒரு பொருளுக்கும் நெருப்பை வைத்து தண்டனையை கொடுக்க கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப நெருப்பை வைத்து தண்டனை கொடுப்பது அல்லாஹ் ஒருவன் தான் நாளை மறுமையிலே. மற்ற யாரும் நெருப்பை வைத்து ஒரு பொருளை கரிப்பது, ஒரு உயிரினத்தை கொல்வது, கரிப்பது என்பது அது கூடாத செயலாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உங்கள் வீடுகளிலே எறும்புகளோ அல்லது ஏதாவது விஷப்பூச்சிகளோ வந்தால் அவைகளை அப்புறப்படுத்துங்கள், அதை முறையாக செய்யுங்கள். ஆனால் நெருப்பை வைத்து கரித்துக் கொள்வது என்பது சரியல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்கள். கடுமையாக கோபத்தை வெளிப்படுத்தி உணர்த்தி காட்டினார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒட்டகங்கள் மீது, வாகனங்கள் மீது, உயிரினங்கள் மீது, ஜீவராசிகள் அனைத்தின் மீதும் இஸ்லாம் மிகுந்த ஒரு ரஹமத், ஒரு இரக்கம் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகை அல்ல, உண்மை. இஸ்லாம் எல்லா மிருகங்களின் மீதும் எல்லா உயிரினங்கள் மீதும் மனிதனிலிருந்து ஒரு எறும்பு வரை இஸ்லாம் எல்லாவற்றையும் இரக்கம் காட்டியிருக்கிறது. தேவையற்ற முறையில் எந்த ஒரு உயிரினத்திற்கும் நீங்கள் துன்பம் தராதீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விஷயம் சொன்ன அந்த விஷயத்தை நாம் பார்க்கிறோம். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் துஸ்பிரல் பஹாயிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிருகங்கள் கட்டி வைக்கப்பட்டு துன்பம் தரப்படுவதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அந்த காலத்திலே ஒரு பழக்கம் இருந்தது, வீரர்கள் அம்பு எய்து பழகுவார்கள். அப்படி அம்பு எய்து பழகுகின்ற சமயத்திலே ஏதாவது ஒரு உயிரினத்தை, கோழியையோ அல்லது ஏதாவது ஒரு உயிரினத்தையோ கட்டி வைத்து அந்த உயிரினத்தின் மீது அம்பு எய்து பழகுவார்கள். அப்படி அம்பு எய்து பழகக்கூடிய அந்த பழக்கம், அந்த சூழ்நிலை ஆரம்ப காலத்திலே இருந்தது. ஆனால் அதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தடை என்பதாக சொன்னார்கள். அப்படி செய்வது கூடாது என்பதாக சொன்னார்கள்.
ஒருமுறை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வழியிலே கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். சிலர்கள் கோழியை வைத்து அந்த கோழியை அங்கே நிறுத்தி வைத்து அதை அம்பு எய்து பழகி கொண்டிருக்கிறார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை போய் பார்த்தவுடன் எல்லோரும் அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். மன் ஃபஅல ஹாதா என்பதாக கேட்டார்கள். யார் இப்படி செய்தது, யார் செய்தவர்கள் யார்? அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅன மன் ஃபஅல ஹாதா, யார் இப்படி செய்வார்களோ அவர்கள் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள், மீது நபியுடைய சாபம் இறங்கும் என்பதாக அங்கே அவர்கள் சுட்டி காட்டினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஹதீஸுடைய விளக்க உரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற பொழுது ஒரு உயிரினத்தை துன்பம் தருவது, இதுபோல கட்டி வைத்து அம்பு எய்வது, அவைகளுக்கு வேதனை தருவது என்பது பெரும்பாவங்களில் உள்ளது என்பதாக சொல்வார்கள். ஏன் இது பெரும்பாவத்திலே கட்டுப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், லான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள் அல்லவா? அந்த எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருப்பார்கள்? பெரும் பாவங்களை சபித்திருப்பார்கள், பெரும் பாவங்கள் செய்தவர்களை சபித்திருப்பார்கள். இப்போ பெரும் பாவம் என்ற அந்த ஒரு காரணத்தினால், அதுவும் ஒரு கொடுமையான பாவம் என்ற காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருப்பார்கள். எனவே நபியினுடைய சாபம் இறங்கக்கூடிய அளவிற்கு இது பெரிய பாவம் என்ற காரணத்தினால் இதை பெரும்பாவத்தினுடைய பட்டியலிலே சேர்த்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் இருக்கிறதே அது மிகுந்த இரக்கமுள்ள ஒரு மார்க்கம். குர்பானி என்பது ஒரு மிகப்பெரிய அமல், அல்லாஹ்விற்காக நாம் செய்யக்கூடிய ஒரு அமல். ஆடுகளை, மாடுகளை, ஒட்டகங்களை அறுத்து அல்லாஹ்விற்காக பலியிடக்கூடிய அந்த சூழ்நிலையிலே கூட அவைகளுக்கு துன்பம் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய கத்திகளை கூர்மையாக தீட்டிக் கொள்ளுங்கள். வெகு நேரமாக அறுத்து கொண்டு துன்பம் தராதீர்கள். கத்தியை மிகவும் கூர்மையாக ஆக்கி வைத்துக் கொள்ளுங்கள். கத்தியை தீட்டுகின்ற பொழுது குர்பானி பிராணியை படுக்க வைத்துக் கொண்டே தீட்டாதீர்கள். அவைகளுக்கு அது ஒரு வேதனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு பிராணியை அறுக்கின்ற பொழுது இன்னொரு பிராணியை பக்கத்திலே வைத்துக் கொண்டிருக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு கடமையை நிறைவேற்றுகிறோம், அதை உணவுக்காக, அதை அல்லாஹ்விற்காக நாம் பலியிடுகின்றோம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே கூட அவைகளுக்கு துன்பம் தருவது சரியல்ல என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இஸ்லாம் உண்மையிலேயே தீனுர் ரஹ்மா வ தீனுல் இஹ்சான் என்று சொன்னால் மிகை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு மார்க்கமாக அனைத்தின் மீதும் எல்லா விஷயங்களின் மீதும் எல்லா உயிருள்ள வஸ்துக்களின் மீதும் இரக்கம் காட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கம் இருக்கிறது. அந்த மார்க்கத்திலே அல்லாஹ் நம்மை முஸ்லிமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த மார்க்கத்திலே பயணிக்கக்கூடிய ஒரு நபராக அல்லாஹ் நம்மை ஆக்கி இருக்கின்றான். இந்த மார்க்கத்திலேயே நாம் கடைசி வரை இருந்து இந்த கலிமாவை மொழிந்தவர்களாக மரணம் அடையக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.